அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேடுதலின் வல்லமையை குறித்து நாம் பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். ரோம நூற்றுக்கு அதிபதிக்கு ரோம அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நூறு ஊழியர்கள் இருந்தனர். அவன் பணக்காரனாகவும் வாழ்க்கையில் மிகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருந்தான். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் கூட இந்த மனிதனை பற்றி இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நல்ல சாட்சியை கொடுத்தார்கள். அவன் யூத மக்களுக்காக ஒரு ஜெப ஆலயத்தை கட்டியவன் என்று அவர்கள் கூறினார்கள். நிறைய பணம் மற்றும் செல்வாக்கு இருந்தும் நூற்றுக்கு அதிபதி தன் வாழ்க்கையில் திருப்தி அடையாமல் தேடுபவனாக இருந்தான். தனது வாழ்க்கையில் சோர்வும் அடையவில்லை. தேடுபவர்கள் நிச்சயம் கண்டடைவார்கள் என்பதை வேதாகமம் எப்போதும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபித்துள்ளது. நாம் எதை தேடுகிறோமோ அதை கண்டுபிடிப்பது உறுதி. எனவே நான் முடிப்பதற்கு முன் உங்களிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் மன நிறைவுடன் இருக்கும் போதும் தேடுதலுக்கான ஒரு ஏக்கம் உங்களுக்குள் இருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தையை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் உங்களுக்குள் இருக்கிறதா? நீங்கள் மேலும் ஆவிக்குரியவர்களாக மாற விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய சித்தத்தை கண்டுபிடித்து மற்றவர்களும் அதை கண்டுபிடிக்க உண்மையிலேயே உதவ விரும்புகிறீர்களா? எப்படி தீர்க்க தரிசனம் சொல்வது என்று நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? தேட வேண்டிய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. நீங்கள் மதத்தை ஒரு அளவுகோலோடு பார்க்கிறீர்களா அல்லது மேலும் தேட விரும்புகிறீர்களா? நீங்கள் தேடினால் கண்டடைவீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை மிக தெளிவாக கூறுகிறது. மத்தேயு ஏழாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசித்தால் நீங்கள் இதை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவை தேடினான். அவன் விரும்பியதையும் பெற்றான். ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு இயேசு கிறிஸ்துவை தேடினான். அவன் விரும்பியதையும் பெற்றான். எலிசா எலியாவை தேடினான். அவன் விரும்பியதை பெற்றான். நாகமான் எலிசாவை தேடினான். அவனும் விரும்பியதை பெற்றான். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். இதை பற்றி இன்று சிந்தியுங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.